இங்கே மீனா அவங்க அப்பா அப்பாக்காக வீட்டுக்கு வரவும் அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு, என்ன மீனா நீ மட்டும் வந்திருக்க, மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏம்மா நான் உள்ளே வந்தேன், நல்லா இருக்கியா வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றத விட்டுட்டு உன் மாப்பிள்ளை வரல அவரை பற்றி இதை கேட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லடி நீயும் மாப்பிள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வருவீங்க, இப்போ நீ மட்டும் தனியாக வந்திருக்கேன்னு சொல்லி தான் கேட்டேன் அப்படிங்கவும் அப்போ அவங்க அப்பா இருந்துட்டு, ஏம்மா மாப்பிள்ளை வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா அவருக்கு வந்துட்டு மளிகை கடையில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால தான் நான் மட்டும் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா உங்களுக்கு உடம்புல எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு, அதை ஏம்மா வீணா கேட்குற, அவர் பாரு இப்போவே வந்துட்டு வேலைக்கு போகணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு, இப்போ தான் ஆப்ரேஷன் முடிஞ்சிருக்குது, கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னால் கேட்காம உடனே வேலைக்கு போகணும்னு பேசிகிட்டு இருக்காரு, நீயே என்ன ஏதுன்னு சொல்லி கேளு அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு, அப்பா ஏன்ப்பா அட்லீஸ்ட் ஒரு மாதமாவது வந்துட்டு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, அதுக்குள்ளே வேலைக்கு போகாட்டி என்னப்பா? இல்லைம்மா சும்மா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க அம்மா இருந்துட்டு, நீங்கள் பாருங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்துட்டு ஒரு மாதமாவது மீனா சொல்கிற மாதிரி ரெஸ்ட்டில் இருங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் விஆர்எஸ் வாங்கிட்டு வந்தால் கூட எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு மீனாவோட அப்பா இருந்துட்டு, ஏ என்னடி விளையாடுறியா, இப்போல்லாம் வந்துட்டு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதே வந்துட்டு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நீ என்னமோ வேலையை விட்டுட்டு வீட்டில் வந்து உட்காருன்னு சொல்கிற. அதுக்கப்புறம் மீனாவை பார்த்து, ஏம்மா மாப்பிள்ளை கிட்ட வந்துட்டு பேசுனியா, மாப்பிள்ளை வந்துட்டு அந்த வேலை விஷயமா உங்கள் வீட்டில் பேசினாரா, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, இல்லைப்பா அவர் இன்னும் பேசல, ஆனால் வந்துட்டு இந்த விஷயமா வந்துட்டு திரும்ப திரும்ப பேச வேண்டாப்பா, ஏன்னா நான் சொன்ன மாதிரி வந்துட்டு அவர் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியே வேலை கிடைக்கட்டும், இந்த மாதிரி பணம் கட்டியெல்லாம் வந்துட்டு ஒன்றும் ட்ரை பண்ண வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க அப்பா இருந்துட்டு, ஏம்மா அப்போ வந்து மாப்பிள்ளை வந்து வீட்டில் பேசிட்டார் அப்படித்தானே, அப்போ அவர் கேட்டதுக்கு வீட்டில் வந்துட்டு பணம் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? அதை கேட்ட மீனா, ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஆனால் நிஜமாலுமே அவர் வந்து வீட்டில் பேசல, ஆனால் எனக்கு தான் தோணுது இந்த மாதிரி காசு கொடுத்தெல்லாம் வேலை வாங்க வேண்டாம், அவர் வந்துட்டு மெதுவாக எக்ஸாம் எழுதியே பாஸ் பண்ணி வேலை வாங்கிக்கிட்டும்ப்பா, நீங்கள் வந்துட்டு திரும்ப திரும்ப இதை பற்றி அவர்கிட்ட பேச வேண்டாம்ப்பா ப்ளீஸ்ப்பா அப்படிங்கிறாங்க. ஏம்மா அந்த வீட்டில் வந்துட்டு அவ்வளோ பண கஷ்டமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாம்மா இருக்கலாம், ஏன்னா ஒரு மளிகை கடையை வச்சுட்டு அங்கே 10-11 பேர் வந்துட்டு குடும்பம் நடத்தணும்னா சும்மாவா? பா என்னப்பா இப்படி பேசுறீங்க, என்னமோ அந்த வீட்டில் வந்துட்டு ரொம்ப வறுமையில் வாடிட்டு இருக்க மாதிரி நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஐயோ அப்படி நான் சொல்லலாமா, நான் சம்பாதிக்கிற காசு வந்து சாப்பிட்றக்கும் செலவுக்குமே கரெக்டாக இருக்கும், அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அதுக்குள்ளே அவங்க அம்மா இருந்துட்டு, ஏன் மீனா அப்போ உங்களை வெளியிலலாம் அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு நீங்கள் போகிறீங்களா, இல்லை அதுக்குள்ளே வந்துட்டு காசு இருக்குமா இல்லையான்னு தெரியலையே, அப்படியே இல்லைனாலும் ஏதாவது வந்துட்டு நோம்பி நொடிக்காத வந்துட்டு புது துணியெல்லாம் எடுத்து தருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா ஏம்மா சும்மா வந்து அடுக்கிட்டே போகிற, எதுக்கு வந்து நீ இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் வந்துட்டு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்துட்டு எப்படியெல்லாம் துணி எடுக்கணுமோ அதெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கோம், அதே மாதிரி தேவைப்பட்டால் வந்துட்டு நாங்கள் வெளியில் போயிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதை கேட்டால் அவங்க அம்மாவை இருந்துட்டு, ஆமாம்மா நீ தான் வந்துட்டு சம்பாதிக்கிறியே, உனக்கு தேவைப்பட்டதை நீயே வாங்கிக்கலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீ சம்பாதிக்கிற பணத்தையும் வந்துட்டு வீட்டில் வாங்கிக்குவாங்களா இல்லை உங்ககிட்டயே கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, அம்மா ஏம்மா நீ இம்புட்டு கேள்வி கேட்குற, இங்கே பாரு உனக்கு ஒன்று சொல்லட்டுமா, நான் இப்போ வரைக்கும் எவ்வளோ சம்பாதிக்கிறேன், எனக்கு எவ்வளோ சம்பளம் எதுவுமே உங்களுக்கு தெரியாது, அந்த சம்பளத்தை வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னு கூட யாரும் அங்கே கேட்டது கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு தேவையில்லாமல் கண்டதை போட்டு யோசிச்சு ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா இருந்துட்டு, இல்லைம்மா, உன்னோட கல்யாணம் தான் வந்துட்டு எங்கள் விருப்பப்படி இல்லாமல் நீயா இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதில் வந்துட்டு எங்களோட கடமையும் நீ வந்துட்டு செய்ய விடலை. அட்லீஸ்ட் நீயா விருப்பப்பட்டு போன கல்யாண வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கணும் இல்லையா? இப்போவாது எங்களோட கடமையை நாங்கள் செய்யலாம்னு சொல்லி தான் சரி மாப்பிள்ளைக்கு ஏதோ வந்துட்டு கவர்மெண்ட் வேலை ஏதாவது பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் கேட்டுட்டு இருக்கேம்மா. இதெல்லாம் புரியுதுப்பா, நீங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்து மேலே இவ்வளோ அக்கறையில் தான் சொல்கிறீங்க, எனக்கு புரியுது. ஆனால் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி காசு கட்டிலாம் ஒன்றும் வேலை வாங்க வேண்டாம்ப்பா. நான் சொன்ன மாதிரி வந்துட்டு அவர் படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி வேலை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா, அதை நான் வந்து சொல்கிற வரதை கேளுமா அப்படிங்கவும், இல்லைப்பா எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அம்மா, நான் வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிறது போகிறாங்க. அவங்க அப்பா வந்துட்டு மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிட கூப்பிட அவங்க வந்துட்டே இருக்காங்க. இப்போ பின்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை ஓடி வராங்க. நில்லு மீனா, எதுக்கு வந்துட்டு உங்கள் அப்பாட்ட இவ்வளோ கோவமாக பேசிட்டு வர அப்படிங்கவும், இல்லைம்மா நான் அப்பாட்ட கோவமாலாம் ஒன்றும் பேசல, நான் சொல்ல வந்ததை தான் சொன்னேன், ப்ளீஸ் நீயாவது வந்துட்டு அப்பாட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுமா, இந்த வேலை விஷயமா வந்துட்டு திரும்ப திரும்ப அவர்கிட்ட வந்து பேச்சு கொடுக்க வேண்டாமா, ஏன்டி இப்படி சொல்கிறாங்க, அப்பா நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, மா ப்ளீஸ்மா நல்லதுக்கு தான் சொல்கிறாரு, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி பண விஷயமா அவர்கிட்ட வரும்போதெல்லாம் சொல்ல வேண்டாம்னு சொல்லுமா. சரிடி நான் சொல்கிறேன், ஏன் வந்ததுமே கிளம்புற, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை எனக்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கிருந்து போயிடுறாங்க. இங்கே தங்கமயில் வேலை செய்கிற ஹோட்டலுக்கு பார்த்தீங்கன்னா செந்தில் வந்துட்டு மளிகை பொருள்லாம் கொண்டு வந்திருக்காரு. கொடுத்துட்டு அந்த மேனேஜர் கிட்ட பேசிகிட்டு இருக்கவும் இங்கே தங்கமயில் பார்த்தீங்கன்னா லஞ்ச் அவர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தவங்க அங்கே செந்தில் அங்கே நிற்கிறத பார்த்துட்டு, ஐயோ இது யார் செந்தில் தம்பி மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தவங்க, ஐயோ அவரே தான், ஐயோ அவர் இங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே மேனேஜர் பார்த்தீங்கன்னா, என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா, அப்பாவை தான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, பாண்டியன் தான் இங்கே வர்றதே இல்லை, ஒரு நாள் அவரை பார்க்கறதுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், கண்டிப்பாக வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே மயில், ஐயோ தம்பி இங்கே என்ன பண்ணுறாரு, அவர் மட்டும் இங்கே நம்ம பார்த்துட்டாரு அப்படின்னா மொத்தமாக மாட்டிக்குமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே செந்தில் இருந்துட்டு, சரிண்ணா போன மாதம் வந்துட்டு பெண்டிங் பாக்கி இருக்குது, அதுவும் சேர்த்தி கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மேனேஜர் இருந்துட்டு, என்னதான் பேசினாலும் வந்துட்டு காரியத்தில் வந்து கரெக்டாக தான் இருக்கீங்க, நீங்களும் வந்துட்டு அப்பா மாதிரியே ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அமௌண்ட் எடுத்து கொடுக்கவும் அதை பார்த்தீங்கன்னா செந்தில் எண்ணிட்டு இருக்காரு. இங்கே மயில் ஐயோ இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கவும் அப்போ மேனேஜர் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறதோட கூப்பிட்டு, ஏமா மளிகை பொருளெல்லாம் வந்திருக்குது, அதை எடுத்து வைங்க, அது புதுசாக ஒரு பொண்ணு வந்திருக்குதுல்ல, அந்த பொண்ணை கூப்பிட்டு எடுத்து வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வேலை செய்கிற அக்கா பார்த்தீங்கன்னா மயில் அங்கே நிற்கிறத பார்த்துட்டு, ஏம்மா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும், ஐயோ நம்ம அங்கே போனோம்னா செந்தில் தம்பிக்கிட்ட மாட்டிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. அந்த அக்கா ஒன்றும் புரியாமல் என்ன எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பின்னாடி ஓடி வராங்க. இங்கே மயில் பார்த்தீங்கன்னா லஞ்ச் சாப்பிட்ற இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஏம்மா உன்னதான் கூப்பிட்றேன், நீ எங்கம்மா கூப்பிட கூட போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும், இல்லை அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வாமா அங்கே மளிகை பொருளெல்லாம் வந்திருக்கு எடுத்து வைக்கணும், மேனேஜர் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லவும், அக்காக்கா ஒரு நிமிஷம் நில்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு செந்தில் போயிட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லி எட்டி பார்க்குறாங்க. இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா மேனேஜர் கூட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு மயில், ஐயோ என்னது இவர் இங்கே வந்திருக்காருன்னா அப்போ மளிகை பொருளெல்லாம் இந்த ஹோட்டலுக்கு இவர் தான் கொண்டு வந்து கொடுக்குறாரா, அப்போ நம்ம மளிகை கடையிலேருந்து தான் இதெல்லாம் வருதா, இப்போ மட்டும் அவரை நம்மளை பார்த்துட்டாருன்னா நம்ம மொத்தமாக வீட்டில் எல்லாத்துக்கிட்டே மாட்டிக்குமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிற்கிறாங்க. அப்போ அந்த கூட வேலை செய்கிற அக்கா இருந்துட்டு, என்னம்மா நீ பாட்டுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க, அங்கே என்னத்தை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க, யார் அது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைக்கா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும், சரி மேனேஜர் வந்து அந்த பொருளை எடுத்து வைக்க சொன்னார் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அக்கா ப்ளீஸ்க்கா கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போலாக்கா அப்படின்னு சொல்லவும், என்னது கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போலாமா, இது மேனேஜருக்கு தெரிஞ்சால் வந்துட்டு உன்னால சேர்ந்து என் வேலையும் போயிரு வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க.
இங்கே மயிலையோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த அக்காவை தான் சமாளிக்கிறாங்களே, வெளியில் போக மாட்டேங்கிறாங்க. அப்போ செந்தில் வந்துட்டு சரி சார், வேறு ஏதாவது பொருள் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகிறாரு. இங்கே கூட வேலை செய்கிற அக்கா டென்ஷன் ஆகிட்டு சரிம்மா நீ வந்தாவா வராட்டி போனா போய் மேனேஜர் கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கவும் அக்காக்கா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எட்டி பார்க்குறாங்க. செந்தில் போனதை பார்த்துட்டு சரிக்கா வாங்க வாங்க, ஏன் இவன் டைம் வேஸ்ட் பண்ணணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, என்ன இந்த பொண்ணு இப்படி லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வரவும் மேனேஜர் வந்துட்டு ஏம்மா என்னம்மா பண்ணுற, சும்மா வந்து சொன்னால் எந்த வேலையும் செய்யாமல் அங்கேயும் ஆடிட்டு இருக்க, முதல்ல என்னோட யூனிஃபார்ம் எங்கேம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துட்டு சாப்பிட்ற இடத்துல வெளியில் வச்சிருக்க சார் அப்படின்னு சொல்லுவோம். போமா முதல்ல போய் இதை போய் போட்டுட்டு வாமா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இங்கே மயிலும் பார்த்தீங்கன்னா அது எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரவும் இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா அங்கிறது போகாமல் ஏதோ ஃபோன் வருதுன்னு சொல்லி அங்கே தான் நின்று பேசிகிட்டு இருக்காரு. அதை கவனிக்காமல் மயில் பார்த்தீங்கன்னா வேக வேகமாக வரவும் கரெக்டாக ஆப்போசிட்லேயே செந்திலை பார்த்துட்றாங்க. இங்கே செந்திலும் திரும்பி தங்கமயில பார்த்துட்றாங்க. அதை பார்த்துட்டு மயில் பயங்கரமாக அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. இங்கே செந்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாமல் அண்ணி நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அது வந்து அது வந்துன்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. என்ன நீ இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இங்கே பக்கத்தில் ஒரு கிளைண்ட் வெரிஃபிகேஷனுக்காக வந்தனா, அப்புறம் என் கூட வந்துட்டு ஒரு பொண்ணு வந்துச்சு, அந்த பொண்ணு ஜூஸ் குடிக்கலான்னு சொன்னாலும் அதான் வந்துட்டு இங்கே வந்த, அவள் உள்ளதா உள்ளதா குடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி என்ன இங்கேருந்து உங்கள் ஆஃபீஸ் வந்துட்டு எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் தூரம்னு சொல்ல முடியாது, அப்போ பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு கேட்கவும் பக்கம்னு சொல்ல முடியாது, ஒரு நடந்து போனால் ஒரு 10 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் என்ன தம்பி இங்கே பண்ணுறீங்க அப்படிங்கவும் நம்ம மளிகை கடையிலேருந்து தான் இந்த ஹோட்டலுக்கு சரக்கெல்லாம் வருது, அவர் மொத்தமாக ஆர்டர் கேட்டிருந்தாரு அதான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரி என்ன நீங்கள் பாருங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிறது செந்தில் போகிறாரு. அதுக்கப்புறம் தான் என் மயிலுக்கு பார்த்தீங்கன்னா உசுரே வருது. அப்பா எப்படியோ சமாளிச்சுட்டு நல்லா தான் போச்சு, இவர் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக யூனிஃபார்ம் போட்டுட்டு உள்ளே வராங்க. அப்போ மேனேஜர் வந்துட்டு ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, யூனிஃபார்மை போய் எடுத்து போட்டுட்டு வரக்கு இவ்வளோ நேரமா, ஏம்மா வந்துட்டு சொன்ன பேச்சு கேட்காம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க? சார் இல்லை சார், சாரி சார். சரி அங்கே வெளியில் யார் கூட பேசிகிட்டு இருந்த அப்படிங்கவும் இல்லை அந்த மளிகை பொருளெல்லாம் போடுறதுக்கு வந்தார்ல அவர் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவர் சார் அப்படின்னு சொல்லவும் ஆமாம் வர்றவங்க போகிறவங்க தெரிஞ்சவங்க அவங்கக்கிட்ட இவங்ககிட்டன்னு பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டுருங்க, போமா போய் வேலையை பாருமா அப்படிங்கிறாரு. இங்கே மயிலும் பார்த்தீங்கன்னா எப்படியோ நம்ம தப்பிச்சா போதும் பொழைச்சா போதுன்ட்டுங்கிறது போயிடறாங்க.